Hello welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் இருந்து லாக்கப்குள்ளே வந்து உக்காந்துக்கிட்டு மல்லி வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பாவுடைய நினப்பிலே வந்து இருக்கார். அதுவும் இல்லாமல் மல்லி வந்து நமக்கு வந்து இப்படி வந்து துரோகம் பண்ணிட்டாலே, மல்லியால் தான் வந்து இவ்வளோ வந்து பிரச்சனை வந்து உண்டாச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா, மல்லிக்கும் இந்த பிரச்சனைக்கும் வந்து சம்மந்தமே வந்து கிடையாது. இது வந்து எப்படி வந்து சம்மந்தம் வந்து ஆச்சு, எப்படி வந்து பிரித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் வந்து புரியல. எதுக்காக வந்து மல்லியை வந்து எல்லாருமே வந்து டார்கெட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரியல. ஏன்னா வந்து மல்லி வந்து ஒரு வேளை வந்து விவாகரத்து லெட்டர் வந்து கொடுத்ததுனால தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் வந்து ஒய்ஃபாக வந்து இல்லை. அதனால் வந்து இப்போ வந்து என்னாச்சு, தாத்தா கிட்ட தான் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து கோர்ட்டில் வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்தாங்க. ஒருவேளை வந்து மல்லி வந்து விவாகரத்து வந்து கொடுக்காம இருந்திருந்தால் வெண்பா வந்து மல்லிக்கிட்ட வந்து இருந்திருப்பாங்களோ அப்படின்னு வந்து ஒரு யோசனை வந்து உண்டாகுதுங்க. கண்டிப்பாக வந்து அப்படி தான் வந்து நடந்திருக்கும். ஏன்னா வந்து அப்பா வந்து ஜெயிலில் வந்து இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அம்மா கூட தான் வந்து இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரூல்ஸும் வந்து இருக்குது. ஏற்கனவே வந்து இதுக்காக வந்து கஸ்டடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விசாரணை, நிறைய போலீஸ் கேஸு எல்லாமே வந்து நடந்தது. அப்போயெல்லாம் வந்து ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லி கண்டிப்பாக வந்து மல்லி கூட தான் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அம்மா கூட தான் வந்து இருக்கணும் அப்படின்னு எல்லாம் ஏகப்பட்ட விஷயத்தை வந்து பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மல்லி கூட வந்து இல்லாமல் அவங்க தாத்தா கூட தான் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே வந்து எல்லாருக்குமே வந்து தூக்கி போட்டு வாரி போட்டுருச்சிங்க. அதுவும் இல்லாமல் எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வெண்பாக்கு வந்து நிஷா வந்து சாப்பாடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கதிரேசனும் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து சாப்பாடு வந்து கொடுக்குறாங்க வெண்பா குட்டிக்கு. அப்படி வந்து கொடுக்கும்போது வெண்பா இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, யாராச்சும் வந்து கண்டிப்பாக வந்து அந்த சாப்பாடை எடுத்து வந்து சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வந்து நம்மளே இருந்தாலே வந்து சாப்பிட மாட்டோம். ஆனால் அந்த குழந்தையும் வந்து அதே மாதிரி தான் வந்து பண்ணுது. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து என்னது இடியாப்பமும் வேணாம், இடிக்காத இல்லாத அப்பமும் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த சாப்பாட்டை வந்து தட்டி விட்டுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து நம்ம நிஷா இருந்துட்டு, வெண்பா குட்டி நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்கேன், சித்தி இருக்கேன், சித்தி வந்து உன்னை வந்து ஒன்றும் பண்ண மாட்டேன், உன்னை வந்து ரொம்ப நல்லா வந்து அழகாக வந்து பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நிஷா வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் வந்து மயங்குற ஆள் வந்து வெண்பா குட்டி வந்து கிடையாது. அதுவும் இல்லாமல் அவங்க தாத்தாவும் வந்து இல்லாத பொல்லாத ஆசா போசையெல்லாம் வந்து காட்டுறாரு. அதுக்கெல்லாம் வந்து மயங்கக்கூடிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு கேள்விக்குறி தான். அதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு மயங்க மாட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க பிறந்ததுலேருந்து வளர்ந்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது நாள் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அப்பா கூட, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா கூட தான் மோஸ்ட்லி டாடா டாடா தான். அந்த டாடாவே வந்து இப்போ எந்த இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து புரிய வருது. ஆனால் இருந்தாலுமே வந்து என்ன பண்ணுறது, அந்த இடத்துல வெண்பா உனக்கு வந்து வேறு சாய்ஸே இல்லை. நீ வந்து உங்கள் அப்பா வந்து கேஸில் வந்து ஜெயிச்சுட்டு வர வரைக்கும் வந்து நீ வந்து அந்த வீட்டில் தான் வந்து இருந்தாகணும். அதுதான் வந்து கோர்ட்டுடைய உத்தரவும். அது இல்லாமல் நீ அடிக்கடிக்கு வந்து போய் பார்க்கறது பேசுகிறது அப்படின்ற மாதிரி இருந்தால் போய் வந்து பார்க்கலாம் பேசலாம். அதுக்கெல்லாம் வந்து உன்னுடைய ஃப்ரீடம் வந்து யாரும் வந்து தடுக்க முடியாது.
ஆனால் இருந்தாலையும் வந்து நீ வந்து அந்த வீட்டில் வந்து இருக்கும்போது அவங்க சொல்கிறத தான் வந்து கேட்டாகணும் அப்படின்ற மாதிரி வந்து இருக்கும். இதுக்கப்புறம் வந்து கதிரேசன் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்றும் வந்து பண்ண முடியாதுன்னு தான் வந்து நினைக்கிறேன். அவருக்கு வந்து இழந்ததெல்லாம் வந்து மறுபடியும் வந்து கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க ஜோசியக்காரன் இருந்துட்டு. அதெல்லாம் வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக வந்து அந்த பரிசு வந்து அவருக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது. என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஏதாச்சும் வெண்பா வந்து உடம்பு சரியில்லாமல் அதுக்கப்புறம் வந்து இல்லை இந்த வீட்டிலே வந்து எனக்கு வந்து இருக்க பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா வந்து ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டால் தான் அதுக்கப்புறம் தான் வந்து புரிய வரும். அதுக்கப்புறம் தான் வந்து ரியலைஸ் வந்து பண்ணுவாங்க. நம்ம மாப்பிள்ளை கிட்ட இருந்திருந்தால் கூட என் பேத்தி வந்தாச்சும் வந்து உயிரோடு இருந்திருப்பா, என் பொண்ணையும் இழந்துட்டு இப்போ என் பேத்தியையும் வந்து இழக்க போகிறேனே, அந்த நிலைமைக்கு வந்து நான் ஆளாகிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரே வந்து குற்ற உணர்ச்சியில் வந்து உள்ளாகிடுவார். அந்த குற்ற உணர்ச்சிக்கு வந்து காரணமாயிடாதீங்க கதிரேசன். நீங்கள் வந்து நல்ல தாத்தா தான், ஆனால் இருந்தாலையும் வந்து என்ன பண்ணுறது, உங்களுடைய சூழ்நிலை, உங்களுடைய லக்கியா இல்லை அன்லக்கியா அப்படின்னு என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு மோசமான நிலைமையில் வந்து நீங்கள் வந்து இருக்கீங்கன்னு புரிய வருது. ஆனால் இருந்தாலையும் வந்து ஒரு தகப்பங்கிட்டேருந்து வந்து ஒரு பொண்ணை வந்து பிரிக்கிறீங்க. நீங்களும் வந்து அதுக்காக தானே இப்போ வந்து இவ்வளோ நாள் வந்து சண்டை போட்டுட்ருக்கீங்க. என் பொண்ணை வந்து பிரிச்சுட்டான், என் பொண்ணை வந்து கொன்னுட்டான் கொன்னுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் பண்ணுறது வந்து என்ன, நீங்களும் வந்து அதே தான் வந்து பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா, ஆமாம் அதுதான் வந்து பண்ணுறீங்க. ஒரு தகப்பங்கிட்டேருந்து ஒரு பொண்ணை வந்து ஒரு அதுவும் குழந்த, அதுவும் இல்லாமல் உங்கள் பொண்ணு வந்து வளர்ந்து அதை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் தான் வந்து அது ஒரு ஆக்சிடெண்ட்டில் வந்து இறந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பண்ணுறது வந்து அது வந்து ஒரு ஆக்சிடெண்ட் கிடையாது, நீங்கள் வந்து வேணும்னே வந்து பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வருது. இப்போ ஏதாச்சும் ஒன்று ஒரு எசக்கு புசக்காக வந்து வெண்பாக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து வன்மத்துக்கு வந்து உண்டாகிரும். அதுவும் இல்லாமல் விஜய் வந்து உங்கள் மேலே வந்து என்னது ஜென்மத்துக்கும் வந்து பகை வைக்கிற மாதிரி வந்து ஆகிடும். அந்த பகையாளியே வந்து ஆகணுமா, இல்லை வந்து நம்ம வந்து சாதுவாக வந்து போகிறது தான் வந்து நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் யோசித்து பார்த்து நீங்கள் வந்து எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் வந்து சீக்கிரமாக உடனடியாக வந்து எடுக்கணும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய முடிவு. அதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேடுங்க, பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.